Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எங்களை மட்டும் கூட்டணியை விட்டு நீக்கி பாருங்கள், 100 தொகுதியில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு ஒருத்தர் சவால் விட்டு பேசியிருக்காரு. அதை வேறு யாரும் இல்லைங்க, விசிகா நிர்வாகி ஒருத்தர் தான். என்னங்க இப்படி திடீர்னு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இப்போ பேசும் பொருளாக இருக்குது. ஏற்கனவே ஆதவ அர்ஜுனன் வந்து அந்த விஜயோடு சேர்ந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தில் அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின பேச்சு தான் பெரிய புரளியை கிளப்பிச்சு, புயலாக அடிச்சிச்சு, நமக்கெல்லாம் தெரியும். இப்போ ரெண்டாவது முறையாக அதே விசிகா நிர்வாகி ஒருத்தர் திமுகவுக்கு சவால் விட்டுருக்காரு. அதுவும் எப்படி சவால் தெரியுமா? எங்களை மட்டும் நீங்கள் கூட்டணியை விட்டு நீக்கி பாருங்கள், 100 தொகுதியில் நீங்கள் தோற்றுருவீங்க அப்படின்னு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற திமுகவை மிரட்டுற தைரியம் விசிகாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு அரசியல் நோக்கர்கள்லாம் இப்போ அதிர்ந்து போயிருக்காங்க. அப்படி என்ன சொன்னாங்கங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் தொடர்ந்து வரணும்னா இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இப்போ நம்ம கூட்டணிக்குள்ளே போவோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். தைரியம் இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட்டணியை விட்டு வேணால் விலக்கி பாருங்களேன். விலக்கிட்டால் தமிழகத்தோட வட மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நீங்கள் 100 தொகுதிகளுக்கு தோற்று போகிறதில்ல, காணாமல் போயிடுவீங்கங்க அப்படின்னு சொல்லி விசிகா நிர்வாகி ஒருத்தர் திமுகவுக்கு சவால் விட்டுருக்காரு. ஆறு யாருங்க அவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் அதுக்கு சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒரு கூட்டம் நடக்குதுங்க. தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வர்ற ஆணவ படுகொலைகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அந்த மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம் தலைமையில் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில துணைச் செயலாளர் கார்த்திக் பேசும்போது, திமுக அதிமுக கொடி பறக்காத இடங்கள்லையும் விசிகா கொடி நிச்சயம் பறக்குமுங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து பட்டி தொட்டிலாம் வந்து எங்களுக்கு அமைப்பு இருக்குது. திமுக மட்டும் தைரியம் இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால் விசிகாவை கூட்டணியை விட்டு விலக்கி பாருங்கள் பார்ப்போம், எங்களை வெளியேற்றி பாருங்கள் பார்ப்போம். அப்படி செஞ்சீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் விசிகா தலைவர் திருமாவளவன் கைகாட்டுறவரதே முதலமைச்சராக வர முடியும். அதை மட்டும் நீங்கள் திமுக மனசில் வச்சுங்க, எங்களை மட்டும் வெளியேற்றி பாருங்களேன் கூட்டணியை விட்டு அப்படின்னு சொல்லி அந்த பாசறை மாநில துணைச் செயலாளர் கார்த்திக் பேசுனது தான் இப்போ பெரிய சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. ஏற்கனவே ஆதவ அர்ஜுனை பேசின பேச்சுக்கு முடிவு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் நோக்கர்கள்லாம் என்னப்பா ரெண்டாவது ஒரு ஆள் கிளம்பியிருக்கிறாருன்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. விசிகாவை கூட்டணியை விட்டு வெளியேற்ற உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? திமுக வெளியேற்றினால் வட மாவட்டங்களில் திமுகவுக்கு 100 தொகுதிகள் காணாமல் போகும் என இவர் பேசியது மட்டும் இல்லை, சவால் விட்டும் பேசியிருக்காரு. திமுகவை விமர்சித்த ஆதவ அர்ஜுனர் 6 மாத காலம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே ஆங்காங்கே இதற்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் குமுறலை வெளிப்படுத்தி வர்றாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்த ஆதவ அர்ஜுனனுக்கு எதிராகவும் சில தலைவர்கள் விசிகா தரப்பில் பேசினாலும் தென்காசி மாவட்டத்திலிருந்து இப்படி ஒரு புது குமுறல் வெளியாகிருக்கு. ஆக விசிகாவில் இரண்டு தரப்பு கருத்துக்களும் வெளியேற சூழ்நிலையில் எது அதிகமாக இருக்கும்? இது மிகப்பெரிய தலைவலியை விசிகா தலைவர் தொல் திருமாவளவனுக்கு கொடுத்துருச்சுங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. முழுமையாக விசிகாவை இதுவரை நம்பி வந்த திமுக தலைவர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் இனிமேல் ஒரு சந்தேக கண்ணோட தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்க்க ஆரம்பிப்பார். அதே நிலையை தொடர்ந்து தொல் திருமாவளவனையும் பார்க்க ஆரம்பித்தா கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அப்படி ஒரு கூட்டணி உடைஞ்சா நிச்சயமாக விசிகாவை தன் பக்கம் இழுத்து வேறு சில கட்சிகளையும் இழுத்து பெரிய டஃப்பு கொடுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு ஆட்சியை பிடிக்கலாங்கிற கனவுல இருக்கிற அந்த அகில இந்திய அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இரண்டாவது விசிகா தலைவருடைய பேச்சை கேட்டுட்டு மிக்க மனம் குளிர்ந்து மகிழ்ந்து போயிருக்காருங்கிற தகவலை அதிமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. இப்படி பலரும் பலவிதமாக பேசக்கூடிய பேச்சு எங்கே போய் முடியும், எங்கே நிற்கும்? 2026 தேர்தல் தேர்தலாக நடக்குமா போர்க்களமாக நடக்குமாங்கிறது என்னென்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியது உங்கள் வீட்டின் 4 சுவர்களுக்குள்ளே வந்து சேர நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.